தம்பி என்று தலைப்பு கொடுத்திருக்கிறார்களே, இந்த தலைப்பிலே இருக்கிற சிறப்பு திருவள்ளுவன் கூட தொடாத ஒன்று. சகோதரத்துவத்தை பற்றி திருவள்ளுவன் கூட பேசவில்லை, கம்பன் தான் அதை பறக்க பேசி இருக்கின்றான். ஒட்டுமொத்த ராமாயணத்திலையும் உந்து விசையாக இருப்பதே அண்ணன் தம்பிகள் என்கிற சகோதரர்கள் தான். அடுத்தடுத்து அடுத்தடுத்து காப்பியத்தை நகர்த்தி செல்வது அண்ணன் தம்பி இவர்களுக்கு நடுவில் இருக்கிற அந்த பாசம், பந்தம், பகைமை எல்லாம் காப்பியத்தை இதுதான் வளர்த்தெடுத்து செல்லுகிறது. எதற்காக கம்பன் என்றால் இதற்காகத்தான். காரணம், கம்பராமாயணம் தருகிற செய்திகள், இப்படி சொல்றனே, கம்பன் தருகிற செய்திகள் கம்பன் காலத்தில் தேவைப்பட்டதை விட இப்பொழுது இன்னும் அதிகமாக தேவைப்படுகிறது. சார், நீ தான் ராஜான்னு சொல்லிட்டாங்க, நீ காட்டுக்கு போனோன்னு அம்மா மறுநாள் சொல்றா. இவன் என்ன சொல்றான்? மன்னவன் பணி அன்றாகில் நும் பணி மறுப்பனோ. அம்மா, இது ராஜா சொன்னது இல்ல, அப்பா சொன்னது இல்ல, நான் காட்டுக்கு போனோன்னு. மன்னவன் பணி அன்றாகில் நும் பணி மறுப்பனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்றோ. இந்த ரெண்டு வரியில மூன்று முக்கியமான ராமன் பண்புகளை கம்பன் வைக்கிறார். அதான் ரத்தன சுருக்கம். மன்னவன் பணி அன்றாகில் நும் பணி மறுப்பனோ என்றால், ஒன்று, ராமனுக்கு அப்பா பேரிலும் அம்மா பேரிலும் இருக்கிற அளவு கடந்த மரியாதை. இரண்டாவது, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்றோ. பரதனை எவ்வளவு துல்லியமா எடை போட்டு வச்சிருக்கிறான். இது பரதன் கிட்டக்க நீ ஏதோ ஒரு சதி பண்ணி வாங்கி ஆட்சியை கொடுத்தாலும் என் தம்பி அதை ஏற்க மாட்டான், திரும்ப இது என்னிடம்தான் வரப்போகிறது என்பதால் என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதும். மூன்றாவது, பரதனுடைய உள்ள கிடக்கை எப்படிப்பட்டது, அதை தாயாக இருக்கிற நீ புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் அண்ணனாக இருக்கிற நான் புரிந்து வைத்திருக்கின்றேன். எனவே இது என்னுடையது தான். ரொம்ப பிரபலமான ஒரு பாடல், அதை சொல்லி இவங்களுக்கு வழி விட்டுறேன். சகோதரத்துவம். அதனால வீடணன் வந்து ராமனிடத்திலே சேருகிறான். அப்பொழுது ராமன் அவனை பார்த்து சொல்லுகிறான், அப்பா, நாங்க ஒரு 4 பேர் தசரதனுக்கு பிள்ளைகளா இருந்தோம். குகன் ஒருத்தன் வந்து சேர்ந்தான், குகனோடும் ஐவரானோம் முன்பு. அப்புறம் சுக்ரீவன் வந்தான், குன்று சூழ்வான் மகனோடும் அறுவரானோம். எம்முழை அன்பின் வந்த அகனமர் காதல் ஐய நின்னோடும் எழுவரானோம் என்று சொல்லுகிறார். சகோதரத்துவம். இதுல என்ன சிறப்புன்னா, இந்த பாடல் இப்படி ராமன் வீடனிடத்தில் சொல்வதாக இருப்பது வால்மீகி ராமாயணத்தில் கிடையாது.
அதுல இந்த மாதிரி கிடையாது. போற போக்குல ஒரு சின்ன ரெஃபரன்ஸா பரதன் சுக்ரீவனை பார்த்து சொல்றான். சுக்ரீவனை பார்த்து எப்ப கடைசியில பரவாயில்லையே, நீங்கள்லாம் எங்க அண்ணனுக்கு செய்யறத பாக்குறப்போ நீங்கள்லாம் ஏதோ எங்க அண்ணனுடைய தம்பி சகோதரர்கள் மாதிரில தெரியுது அப்படின்னு ஒரு பாசிங் ரெஃபரன்ஸா சொல்றான். ஆஹா, இதுல இருக்கிற ஒட்டுமொத்த உலக மனிதர்களும் அறிந்து கொள்ள வேண்டிய மகத்தான சிந்தனை இதில் மறைபொருளாக இருக்கிறதுன்றத கம்பனுடைய எக்ஸ்ரே கண்கள் பார்த்து விட்டன. அதை அப்படியே எடுத்து பெருமான் வாயிலாக வெளிப்படுத்துகிறான். அதுல என்ன சொல்றான்? குகனோடும் ஐவரானோம். வேற யார் பேரையும் சொல்லல. சுக்ரீவன் எப்படி சொன்னா? குன்று சூழ்வான் மகன். விபீஷணன் அவனை எப்படி சொன்னா? நின்னோடும் எழுவரானோம். பெயர் சொல்லப்பட்டது என்றால் அது குகனுக்கு மட்டும்தான். வெளியிலே மழையா? சரி, பெயர் சொல்லப்பட்டது குகனுக்கு மட்டும்தான். கொஞ்சம் தயவு செஞ்சு இங்க பாருங்க ஐயா, மழை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஏன் குகன் பெயரை மட்டும் சொல்லுகிறான்? வேற ஒண்ணும் இல்ல, அதுல நுட்பத்தை ராமன் வைக்கிறான். சுக்ரீவன் ராமன் கிட்ட எதுக்காக வந்து சேர்றான்? ஒரு அடிப்படை பயம், அண்ணன் கிட்ட இருந்து காப்பாற்ற மாட்டானா அப்படின்னு. சுக்ரீவன் ஒரு நன்மை சுயநலத்திற்காக வந்திருக்கிறான். வீடணனும் சுயநலத்திற்காக வரவில்லை என்றாலும் கூட அவனுக்கும் ஒரு நன்மை ராமனால் கிடைக்கிறது. சுக்ரீவனுக்கும் ராமனால் ஒரு நன்மை, வீடணனுக்கும் ராமனால் ஒரு நன்மை. ஆனால் எந்த நன்மையையும் எதிர்பாராமல், ஐயோ இந்த புள்ளை காட்டுக்கு வந்திருக்கிறதே, இதற்கு பசிக்குமே என்று ராமனுக்கு தேனும் மீனும் எண்ணி கொண்டு வந்த அந்த அன்பின் காரணமாக அவன்தான் வரலாற்றில் பாடப்பெற வேண்டியவன் என்பதால் அவன் பெயரை குறிப்பிட்டு குகனோடும் ஐவரானோம் என்று ஆரம்பிக்கிறான். உலக சகோதரத்துவம் எனக்கு என்ன தோன்றுகிறது? பரம்பொருள் இந்த உலகத்தில் வந்தால் நம் எல்லோரிடத்திலும் சகோதரத்துவத்தை முன்வைத்துத்தான் பேசும். அதை காட்டுவதற்காகத்தான் ஒரு மனித குலத்தை சேர்ந்த ஒருவன், குரங்கு இனத்தை சேர்ந்த ஒருவன், அரக்க இனத்தை சேர்ந்த ஒருவன். வாரியார் சுவாமிகள் தான் அழகா சொல்லுவாங்க, கடலுக்கு இந்த பக்கம் ஒரு தம்பி, கடலுக்கு அந்த பக்கம் ஒரு தம்பி அப்படின்னா இ போட்டு ஆர் போட்டா என்ஜினியர்னு அர்த்தம், டி போட்டு ஆர் போட்டா டாக்டர் அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி இந்த பக்கம் ஒரு தம்பி, அந்த பக்கம் ஒரு தம்பின்னா உலகத்தில் இருக்கிற எல்லோரையும் ராமன் தன் தம்பி சகோதரன் என்று ஏற்றுக்கொள்ளுகிறான் என்று பொருள். ஆக அந்த சகோதரத்துவத்தை பற்றி பேசுவதற்காக இங்கே ரெண்டு தம்பிகளும் ரெண்டு தங்கைகளும் வந்திருக்கிறார்கள். மணி ஒலிச்சு ஐயாவே பாராட்டுறாங்கன்னு தெரியுது இல்லைங்க.
முன்பு இருந்ததை விட இப்பொழுது மழைக்கு நடுவேயும் வந்திருக்கின்ற மக்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது நேரத்தின் அருமை கருதி தொடர்ந்து அமைச்சர் அவர்களும் வர இருக்கிற காரணத்தினால் விரைவாக இந்த அரங்கத்தை செலுத்த வேண்டிய ஒரு பாரமான பொறுப்பு எனக்கு இருக்கிறது. இப்பொழுது அந்த அடிப்படையில் தம்பி எத்தனை தம்பி என்றால் உயிர் காத்த தம்பி என்று தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அது யாரு என்ன அப்படின்னுலாம் அவங்களே பேசுறப்போ சொல்லுவாங்க, சொல்லுவீங்கல்ல அப்படின்ற நம்பிக்கையில இருக்கிறேன். இல்லை நேரத்தின் அருமை கருதி சஸ்பென்ஸாகவே விட்டு போனாலும் நம்ம அடுத்த ஆண்டு வந்து தொடர்ந்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அடுத்த ஆண்டு இளைஞர்களாக தான் இருப்போம், அதில் என்ன. அதனால் இப்பொழுது உயிர் காத்த தம்பி என்கிற தலைப்பிலே யார் அந்த தம்பி, யாருடைய உயிரை எப்படி காத்தார் என்றெல்லாம் விளக்கமாக அவர் பேச வேண்டும்னு அவர் ஆசைப்படுறார். அவரை விட நான் அதிகம் ஆசைப்படுறேன். ஆனாலும் நேரத்தின் அருமை கருதி ஒரு 8லிருந்து 10 மணித்துளிகள் இப்போதைக்கு வச்சுக்குவோம். அதுக்கு மேலே அமைப்பாளர் நமக்கு அவங்க தாராள மனம் படைத்தவர்கள், வள்ளல் தலைமையில் இருக்கிறாங்க. அதனால் நேரத்தில் மட்டும் என்ன கஞ்சத்தனமாக பண்ணுவாங்க, அதனால் நமக்கு உரிய நேரத்தை அளிப்பார்கள் என்கிற நம்பிக்கையோடு இப்பொழுது தம்பி siva sathish அவர்கள் உயிர் காத்த தம்பி என்று பேச வருகிறார்.
ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் ஒரு சொல்லால் நாம் பிரித்து காட்டலாம் என்று சொன்னால், தம்பியர்களெல்லாம் அந்நியர்களானார்கள், அது மகாபாரதம். அந்நியர்களெல்லாம் தம்பியர்களானார்கள், அதுதான் ராமாயணம். அந்த வகையிலே அடியேன் வந்து உயிர் காத்த தம்பி என்கின்ற தலைப்பிலே பேசுவதற்கு மேற்கொள்ளுகிறேன். அதிலும் குறிப்பாக அந்த உயிர் காத்த தம்பி யார், நல்லவேளை ஐயா ஞாபகப்படுத்தினார், யாருன்னு சொல்லிடுங்க, சஸ்பென்ஸ் வச்சா அடுத்த வருஷம் வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் சொல்லிட்டு போயிடலாம். இலக்குவனை பற்றி அடியேன் பேசுவதற்கு மேற்கொள்ளுகிறேன்.
ஓ
உண்மையிலேயே உயிர் காத்த தம்பி என்று சொன்னால் ராமனுடைய உயிரை மட்டுமல்ல, சீதையினுடைய உயிரையும் காத்த பெருமை இலக்குவனுக்கு மட்டும்தான் உண்டு. எல்லாரும் சொல்லுவாங்க, அம்மா சொன்னாங்க அதனாலதான் அவர் கூட போனார், கானகத்துக்கு போனார் அப்படின்னு சொல்லி. தாய் சொன்னார்கள் என்பதற்காக போனார் என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட, தன்னுடைய மனத்திற்குள்ளே தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச் சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடைய நாவேன் என்று ஆழ்வார் மங்களாசாசனம் செய்ததைப் போல, ராமன் என்பவன் அருள் வெள்ளம், நான் வெறும் மீன். மீன் இல்லாமலும் கூட அந்த வெள்ளம் இருக்கும், வெள்ளம் இல்லாமல் மீன் இருக்காது என்கின்ற வகையிலே நீர் உள எனினுளன் மீனும் நிலமும் பாருள எனினுளன் யாவும் பார்ப்புறேன் என்று சொல்லி, ராமன் இருக்கிற இடம்தான் எனக்கு குளம், அங்கே நான் மீனாக இருப்பேன் என்று சொல்லி, தான் காப்பதற்கு போனாலும் கர்வமுடையவனாக இல்லாமல் நான் ஒரு அடிமை என்கின்ற வகையிலே தன்னை தாழ்த்தி கொண்டு, வடமொழியிலே சொல்வார்களே நைஜ்யான சந்தானம் என்று, அதற்கு எடுத்துக்காட்டும் இலக்கியம் போல திகழ்ந்தவன் யார் என்று கேட்டால் இலக்குவன் தான். சரி, அப்படி போனான்ல, யாராலும் துறக்க முடியாதது எது என்று கேட்டால் தூக்கம்.
யாராலும் துறக்க முடியாது. வாழ்வியல் வகுத்த வள்ளற்பெருந்தகையே 18ஆம் நூற்றாண்டுடைய விடிவெள்ளியாக திகழ்ந்த வள்ளலார் என்ன சொல்றார்? ஒரு நாளைக்கு 4 மணி நேரமாவது தூங்குங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் 14 ஆண்டுகள் உண்ணாமலும் உறங்காமலும் ஒருவன் உயிரை காத்து நிற்கிறான் என்று சொன்னால் அது இலக்குவனுக்கு மட்டுமே கிடைத்த மாபெரும் சிறப்பு என்று சொன்னால் அது மிகையல்ல. நீங்க ஐயா அவர்கள் பேசுகிற போது மாணிக்கம் ஐயா பேசுனாங்க, பட்டாபிஷேகத்தை பத்தி சொன்னார்கள். சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா பட்டாபிஷேக போட்டோ பார்த்திருக்கீங்களா? குரூப் போட்டோ பாத்தீங்கன்னா கொடை கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்கும். கொடை கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கு கம்பன்ல பாட்டு இல்ல, அது வேற ராமாயணத்துல இருக்கு. எப்படி கொடை சாஞ்சது அப்படின்னு கேட்டா, இலக்குவன் கிட்ட நித்ராதேவி வந்து கேட்கிறான். நித்ராதேவி கிட்ட இலக்குவன் கேட்கிறார், எனக்கு ஒரு வரம் கொடு. என்ன வரம்? 14 ஆண்டுகளுக்கு எனக்கு நித்திரை வரக்கூடாது. சரி, எப்ப வரலாம்? எங்க அண்ணனுக்கு எப்ப பட்டாபிஷேகம் நடக்குதோ அப்ப நீ வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. கம்பனை பத்தி சொல்லுகிற போது அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் என்ற பரதன் வெண் குடை விற்கன் வருகிறது. இன்னொரு ராமாயணத்தில் எப்படி வருகிறது என்று கேட்டால் இலக்குவன் குடையை தாங்கி கொண்டு நிற்கிறானாம். அப்படி உண்ணாமலும் உறங்காமலும், இதே பெரும்புலவர் புலவர் அமுதனார் சொல்லுகிற போது சொல்லுவார், அந்த இலக்குவனுடைய கண் இமைகள் இரண்டிற்கும் இடையில ஒரு ஊசியை வச்சீங்கன்னா அவனுக்கு எந்த பிரச்சனையுமே வராதான். ஏன்னா அவன் இமைக்கவே மாட்டான்ல. ஒரு நிமிஷத்திற்கு மேல, அறிவியல் சொல்லுகிறது, ஒரு நிமிடத்திற்கு மேல எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் இமைக்காமல் இருக்க முடியாது. ஏன்? அறிவால் சிவமே ஆகிய மாணிக்க வாசக பெருந்தகை சொல்லுகிறார், இறைவா நீ எப்போதும் என்னுடைய நெஞ்சத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்ல வந்த மாணிக்க வாசகர் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று மாணிக்க வாசகராலேயே துறக்க முடியாததாக அது இருந்தது. ஆனால் அதையும் துறந்து, தூக்கத்தையும் துறந்து தன்னுடைய அண்ணனுக்காகவும் அண்ணிக்காகவும் உயிரை காக்கக்கூடிய தம்பியாக நின்றார் என்று சொன்னால் இலக்குவனை என்னென்று பாராட்டுவது என்று அடியனுக்கு தெரியவில்லை. சரி, எங்க நடுவர் ஐயா பேசும்போது குகனை பற்றி சொன்னார்கள். யாரோ எந்த தம்பியருடைய பெயரையும் சொல்லல, குகனுடைய பெயரை சொன்னார்கள் என்று. உண்மையிலே குகன் ஏன் சொல்ல வேண்டும்னு கேட்டா, குகனை ராமன் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ண பெருமை இலக்குவனுக்கு தான் உண்டு. எப்படின்னா, குகன் வர்றான்ல, வரும்போது எப்படி கொண்டு வர்றான்? தேனும் மீனும் திருத்தி கொண்டு வர்றான். யாரா நீ அப்படின்னு கேட்கலாம். கேட்டா, நான் வந்து நாவாய் வேட்டுவன் நாயடியேன் அப்படின்னு சொன்னான். நாவாய் வேட்டுவன் நாயடியேன் விசிட்டிங் கார்டு கொடுக்குறான். இலக்குவன் என்னங்க பண்ணணும்? நாயடியன் ஒருத்தன் வந்திருக்கான், அவன் நாவாய் ஓட்டக்கூடியனா வேட்டவ குலத்தை சார்ந்தவன் அப்படின்னு தான் நாங்க சொல்லியிருக்கணும். சொல்லல. அவன் யார் என்று பார்த்தான், தாயுள்ளம் படைத்தவன் இலக்குவன். அதனால் சொன்னான், தாயினும் நல்லன் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், நாய் என்று ஒருவன் சொல்லுகிறான் என்று சொன்னால் அவனை சரியாக எடை போட்டு அவன் நாய் அல்ல தாயாக இருப்பான் என்று ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே என்று திருவாசகம் சொல்லுகிறது அல்லவா? அதற்கு வாழ்வியல் உதாரணமாக இருந்து சொல் அறம் காத்த பெருமை என்று சொன்னால் அது இலக்குவனுக்குத்தான் உண்டு. சரி, இதெல்லாம் முடிஞ்சு.
எப்படி உயிரை காத்தான் என்று கேட்டால், முக்கியமாக இலக்குவன் கேட்கக்கூடாத ஒரு வார்த்தையை கேட்டான். யாராலும் ஜீர்ணிக்க முடியாத வார்த்தை, அதை ஜீர்ணித்துக் கொண்ட பெருமை இலக்குவனுக்குத்தான் உண்டு. ஒரு தாயாக பாவித்தாள் சீதையை. சீதை என்ன கேட்கிறா? ராமன் இல்லாத நேரத்துல அந்த பொன்மான் பின்னாடி போன போது சீதை ஒரு நீ அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கிறா. ஒரு நீ, அந்த ஒரு நீக்கு இடையில ஒரு கோடு போட்டு ஒரு டேஷ் போட்டு எந்த வார்த்தை வேணாலும் நீங்க போட்டுக்கலாம், எந்த வார்த்தை வேணாலும் போட்டு திட்டலாம். ஒரு நீ, அண்ணன் எப்ப போவான், திண்ணை எப்ப காலியாகுன்னு காத்திருந்தியாடா நீ என்பதாக கேட்கிறான். அப்படி கேட்டா எப்பேற்பட்ட ஒழுக்கச்சீலனாக இருந்தாலும் அறச்சீற்றம் கோபம் வரும். ஏன்னா அவனுடைய ஒழுக்கத்துல கை வைக்கிறான் இல்லையா? கானகம் போக வேண்டும் என்று சொன்னவுடன் தன்னுடைய மனைவியாக இருக்கக்கூடிய சீதையினிடத்திலே போய் சொல்லி விடை பெறுவதற்காக ராமன் போனான். ஆனால் ஒரு வார்த்தை கூட தன்னை கரம் பிடித்து வந்த ஊர்மிளையின் இடத்திலே போய் நான் சென்று வருகிறேன் என்று சொல்லாமல் வந்தவன் தானே இலக்குவன். தன்னுடைய அண்ணனுக்காக, தன்னுடைய அண்ணிக்காக, தான் கட்டிய வாழ்க்கை துணை நலமாக இருக்கக்கூடிய மனைவியினிடத்தில் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் வந்தான் அல்லவா? அப்படியெல்லாம் ஒழுக்கமாக வந்தவன், அந்த வந்தவனை பார்த்து அவனுடைய ஒழுக்கத்தை எடை போடுகிற வகையில், அதை இழுக்குப்படுத்துகிற வகையிலே ஒரு நீ என்று கேட்டபோது யாராக இருந்தாலும் என்ன நீ இப்படி கேட்டுட்ட, என்னுடைய ஒழுக்கத்தின் மீது நீ இப்படி கேட்டுட்ட அப்படின்னு அறச்சீற்றம் வந்திருக்கணும். இலக்கவனுக்கு வரல. அண்ணி நீங்க சொன்னது சரிதான் சொல்லி அவன் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு, நீங்க சொல்றீங்க, நீங்க திட்ட ஒரு வார்த்தையும் கூட எதிர்த்து திட்டி பேசவில்லை. என்ன செய்கிறான்? கீழே விழுந்து வணங்கிவிட்டு, இது விதி செய்கிற பிழை, அதனால் நான் செல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு செல்கிறான். அங்கே எனக்கு ஒரே ஒரு கேள்விதாங்க. இப்ப சீதை திட்டிட்டா, தன்னுடைய ஒழுக்கத்தின் மீது ஒரு சந்தேகப்பட்டு சொல்லிட்டா. இதற்கிடையில அடுத்து போய் அந்த மாயமானை தேடி போன ராமனை தேடி போகிறான் அல்லவா இலக்குவன். அவள் திட்டியதிலிருந்து ராமனை காண்பது வரைக்கும் இலக்குவனுடைய மனம் என்ன பாடுபட்டது என்பதை எல்லாரும் யூகித்து பார்க்க வேண்டும். ஒழுக்கமாக இருக்கிற ஒருவனிடத்திலே நீ ஒழுக்கமற்றவன் என்று சொல்லுகிற போது அவனுடைய மனம் எவ்வளவு குமுறும். அது மட்டும் இல்ல, அங்கே போகிற போது தட்டி கொடுத்து வாழ்த்துகிற நடுவர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, அப்படிலாம் தப்பா எடுத்துக்கூடாது. சீதை தப்பா எடுத்துக்கிட்ட மாதிரி.
அப்ப ராமன் கிட்ட போய் ஏண்டா நீ வந்தேன்னு கேட்டா, ஆமா உங்க மனைவி இப்படி திட்டிட்டாங்கன்னா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. விதி செய்த பிழை, அதனால் நான் வரேன்னா அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார் என்று சொன்னால், தன்னுடைய அண்ணியினுடைய பெருமையை அவர் தவறே செய்திருந்தாலும் அவளுடைய பெருமையை ஒரு குண்டுமணி அளவிற்கும் கூட குறைக்காமல் சொன்ன பெருமை இலக்குவனிடத்திலே உண்டு. ஏன் சொல்லணும்? அப்படி இவனை கேட்டுட்டா தன்னுடைய மனைவி என்பதை ராமன் கேட்டுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் அப்பவே உயிரை விட்டுருவான். ஏன்னா ராமனுக்கு இலக்குவன் எப்பேற்பட்டவன் என்று கேட்டால் அவன்தான் தனக்கு தாயாக இருக்கிறவன், தந்தையாக இருக்கிறவன், மகனாக இருக்கிறவன் என்று எல்லா வகையாக கம்பர் சொல்லுகிறார். அப்படி தாயே பாருங்க, தாயோ நீயே, தந்தையும் நீயே, தவம் நீயே, சேயோ நீயே, தம்பியும் நீயே, திரு நீயே, கடவுளாக இருக்கிறவனே நீதான் அப்படின்னு சொல்லி ராமன் சொல்லுகிறான். அதனால சொல்லல, இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் முடிஞ்சுச்சு.
ராமன் சீதை வந்து எல்லா இடத்துலயும் என்ன பண்ணுவான்னு கேட்டா, ராமன் தான் எனக்கு வரணும், நீங்க இருக்கிற இடம் தான் எனக்கு அயோத்தி, நான் வர்றேன் அப்படிம்பா. பொன்மான் கூட நீங்க பிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்பா. அங்க அனுமன் வந்து வாங்க நான் உங்களை அழைச்சிட்டு போறேன்னு சொன்னா, தூயவன் வில்லன் மாசென்று வீசினேன் என் சொல்லினால் சுடுவன் அப்படின்னா சொன்ன சீதை என்ன சொல்லுகிறாள்? சொல்லினால் சுற்றுவாள்ல, சொல்லால் சுடக்கூடியவள் தானே. அப்படி இருக்கிறவ ராமன் திட்டுகிற போது அந்த அக்னி பிரவேசத்தின் போது நெருப்பை மூட்டுவதற்கு யாரை சொல்லியிருக்க வேண்டும், அழைத்திருக்க வேண்டும்? ராமனை அழைத்திருக்க வேண்டும். ராமன் தானே திட்டினா, ராமனை தானே கூப்பிட்டு இருக்கணும். அப்படி கூப்பிடாமல் பார்த்தார், யார் தூயவன் என்று பார்த்தார். ஏன்னா இவன் திட்டிருக்கா, முதல்லயே அவனை சொல்லால் சுட்டிருக்கா. அந்த சொல்லால் சுட்ட அந்த வடுவை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறாள். நினைத்த மாத்திரத்திலே இளையவனை அழைத்து நீ நெருப்பை மூட்டு என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், பைபிளிலே ஒரு வாசகம் வருகிறது. ஒரு விலை மாது ஒரு பெண் இருக்கிறாள். அந்த பெண்ணை எல்லாரும் கல்லால் அடிக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவினிடத்திலே கேட்கிற போது இயேசு கிறிஸ்து சொன்னாராம், யார் இங்கே பாவம் செய்யாதவர்களோ அவர்கள் கல்லை எறியலாம் என்று சொன்னார் என்று சொன்னால், அப்படி பாவம் செய்யாத பரிசுத்தவானாக இருந்தவன் யார் என்று கேட்டால் இலக்குவன் என்பதை சீதை முடிவு செய்தால், அதன் காரணமாக நீ நெருப்பை மூட்டு என்று சொன்னால், நெருப்பை மூட்டுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. நம்முடைய மரபிலே அந்தணர்கள் நெருப்பை மூட்டுவார்கள். நெருப்பு எல்லாருக்கும் கட்டுப்பட்டதாக இருக்காது, கற்பில் சிறந்தவர்களுக்கு மட்டுமே கட்டுப்பட்டதாக இருக்கும். எப்படி என்று கேட்டால், மதுரையை எரிப்பதற்காக தீ தீத்திரத்தார் பக்கமே சூழ்கை என்று கண்ணகி சொன்னால், ஏன் சீதையும் கூட நீ சுடேல் என்று சொன்னால், நற்றமிழ் வல்ல ஞான சம்பந்த பெருந்தகை என்ன சொல்கிறார், பையவே சென்று பாண்டியர்க்காகவே என்று நெருப்புக்கு ஆணையிட்டார். அதே போல இந்த நெருப்புக்கு ஆணையிட்டு மூட்டுகிற தன்மை இலக்குவனுக்குத்தான் இருக்கிறது என்று சொல்லி இலக்குவனை தீ மூட்டச் சொல்லி அக்னி பிரவேசம் சீதை செய்தாள். சீதை தீக்குளித்தாள், சீதை தீக்குளித்தாள். இலக்குவனுடைய கற்பும் மேம்பட்டது என்று சொன்னால் அது மிகையல்ல. இந்த வகையில் உயிர்காத்த தம்பியாக இருக்கக்கூடிய இலக்குவன் ராமனுடைய உயிரை மட்டும் பாதுகாக்காமல் சீதையினுடைய உயிரையும் பாதுகாக்கக்கூடிய தன்னலம் துறந்த ஒரு துறவியினுடைய இலக்கணமாக வாழ்ந்தவன் என்று சொன்னால் அது மிகையல்ல என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ராமன் காட்டுக்கு போனோம் அப்படின்ன உடனே இலக்குவன் எப்படி உயிர் காத்த தம்பி. ரெண்டு அம்மா இருக்கிறாங்கல்ல, ஒரு அம்மா விட்டுரும் கைகை, அவதான் காட்டுக்கு போறதுக்கு காரணம். ராமன் காட்டுக்கு போறானா, அப்ப நாங்களும் கூடவே போறோம்னு ரெண்டு அம்மாவும் புறப்பட்டுருக்கலாம் இல்ல, புறப்படலையே. தசரதன் அப்பா கைகைட்ட சொல்றோம், கைகை வேண்டாம், ராமன் காட்டுக்கு போனா உசுர விட்டுருவேன், ராம காட்டுக்கு போனா உசுர விட்டுருவேன். நான் ஒன்னு சொல்லட்டுமா, அவன் பொய் சொல்லியிருக்கிறான். தசரதன் பொய் சொன்னான், ராமன் காட்டுக்கு போனா நான் உயிரை விட்டுருவேன்னு. ஏன் தெரியுமா? அப்பதான் அவையில சொன்னான், நான் ஆட்சியை ராமனிடத்தில் கொடுத்து விட்டு பேதமைத்தால் வரும் இப்பிறப்பை நீக்குவான், வனம் நன்னி தவம் மேவலான், நானும் காட்டுக்கு போகிறேன் என்று சொல்லி இருக்கிறான். இப்ப கைகேயி ராமன் காட்டுக்கு போனோன்னு கைகேயி எப்படி இருந்தாலும் நான் ஆட்சியை ராமன்ட்ட கொடுத்துட்டு நான் காட்டுக்கு போலான்னு இருந்தேன், இப்ப ராமனும் நானும் சேர்ந்தே காட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே.
சொல்லல. அவனும் அங்கதான் இருந்துகிட்டு இருக்கிறான். ஆனால் இவர்கள் எல்லாம் சொல்ல வேண்டியவர்கள் சொல்லவில்லை. ஆனால் எந்த சம்பந்தமும் இல்லாத, தான் காட்டுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லாத இலக்குவன் ராமனுக்கும் முன்பாக மர உரி தரித்து கொண்டு சகரத்தையும் துறந்துவிட்டு ராமனோடு புறப்படுகிறான் என்றால் அண்ணனுக்காக எதையும் தியாகம் செய்ய தயாரான தம்பி என்றால் அது இந்த தம்பி தான். அதை ரொம்ப அருமையா சொன்னாரு. கடைசியில பிரம்மாஸ்திரம் பாய்ந்து கீழே விழுந்து கிடக்கிறான். இந்திரஜித் போட்ட அம்புல ராமன் இலக்குவன் அப்படியே மயங்கி விழுந்து விட்டான். இறந்துட்டானே நினைச்சான். ராமன் கிட்டக்க போய், அப்பா தாயும் நீயே, தந்தையும் நீயே, சீரும் நீரே, திருவும் நீயே, எல்லாம் எனக்கு நீதானடா. நீர் உளையனில் மீனும் நீலமும். காட்டிலேருந்து புறப்படுறப்ப சொல்றான், அண்ணா தண்ணி இருந்தாதான் குவளை மலரும், நீல மலரும், மீனும் இருக்கும். நீர் உள எனில் மீனும் நீலமும், யார் உளர் எனில் நானும் சீதையும். அதுல ஒரு நுட்பத்தை வைக்கிறான் பாருங்க. சீதை வந்து நீல மலரான், நான் வந்து மீனா. என்ன அர்த்தம்? குளத்துல இந்த ரெண்டுமே இருக்கும். ஆனா தண்ணி காஞ்சி போனாலும் அந்த இடத்துல நீல மலர் விதை அப்படியே தான் இருக்கும். மறுபடி தண்ணி வந்தா முளை விடும். ஆனா மீன் இருக்கே, ஒரு தடவை தண்ணி காஞ்சி போச்சுன்னா செத்துரும். சீதை ராமனை பிரிந்த பிறகும் கூட அவள் இருந்தால், ஆனால் ராமனை ஒருவேளை பிறக்க நேரிட்டால் மீனை போல் நான் இறப்பேன் முன்னம் முடின்னு எங்க அம்மா சொன்ன வார்த்தையை அப்படியே புடிச்சு வச்சிருக்கேன்னா, நீர் உளையனில் மீனும் நீலமும். அவர் ரொம்ப புத்திசாலி. அதெல்லாம் விளக்க நேரம் இல்லை. நாவாய் வெட்டுவன் நாயடியேன் அப்படின்னு தான் குகன் சொல்றான். ஆனா இவன் உள்ள போய் ராமன் கிட்டக்க என்னென்ன சொல்றான்? கணக்கிறந்த நாவாயன், நாவாய் வேட்டு கங்கை கரைக்கு இறை குகன் ஒருவன் தான். வந்தவன் பேர்லாம் சொல்லல. ஆனா இவன் உள்ள போய் அண்ணா அவன் தாயினும் நல்லான், கங்கையில் இருக்கின்ற படகுகளுக்கு தலைவன் குகன் அப்படின்னு பேர் முத கொண்டு சொல்றான். சார் இன்ட்ரடியூஸ் பண்ணாமையே இவ்வளவு பர்சனல் மேட்டர் சொல்றான்னா என்ன அர்த்தம்? நானும் அண்ணனும் எந்த வழியா போறோம், அங்க யார் யாரெல்லாம் அரசர்களாக இருக்கிறார்கள், சிருங்கிபேரத்தில் யார் அரசனாக இருக்கிறான், அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு பயணம் புறப்படுவதற்கு முன்பாகவே செல்லுகிற பாதையில் இருக்கிற விஷயங்கள் தகவல்களை திரட்டி வைத்துக் கொண்டு ஏற்கனவே ஒரு சிறந்த அந்தரங்க செயலாளராகவும் செயல்பட்டு இருக்கிறான். தம்பி எனும் படி என்று அடியாரின் ஏவல் செய்தி, அது அவ்வளவு கெட்டியா பிடிச்சிக்கிட்டான். ஸ்ரீ வைஷ்ணவத்துலதான் சொல்லுவாங்க, இவன் பண்ண சேவையெல்லாம் பார்த்து உருகி போய் ராமபிரான் சொன்னானா, அப்பா நீ எனக்கு பண்ண சேவைக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய முடியும்? அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்ததுன்னா அதுல நான் உனக்கு தம்பியா பிறக்கணும், நீ எனக்கு அண்ணனா பிறக்கணும் நானா. அதனாலதான் அடுத்த பிறவியில இலக்குவன் பலராமன் என்கிற அண்ணனாக பிறந்தான். ராமன் அவன் தம்பி கிருஷ்ணனாக பிறந்து அண்ணனுக்கு சேவைகள் செய்தான் என்றால் அந்த தம்பி உயிர் காத்ததற்கு கைமாறாக பெருமான் பிறப்பு இறப்பு இல்லாதவன் இதற்கென்றே ஒரு அவதாரம் எடுத்து வந்து கம்பிக்கு கைமாறு செய்தான் என்றால் இதைவிட இலக்குவன் சிறப்பு வேறு என்ன சொல்ல முடியும்?